வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது சரியாக இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கிறது. ஆனால் அதற்கான சிறப்பு ரயில்களுக்கான அறிவிப்பு எப்போது வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. இது என்ன சிறப்பு ரயில்கள் அப்படின்னாலே தீபாவளி பண்டிகைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை 2 நாளைக்கு முன்னாடியோ தானே அறிவிப்பாங்க அப்படின்னு ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. பெரும்பாலும் 120 நாட்களுக்கு முன்னாடி இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது தொடங்கிறதுனால பெரும்பாலான மக்கள் என்ன அப்படின்னா அவேர்னஸ் ஏற்பட்டு அந்த ஆன்லைனில் எல்லாத்தையும் புக் பண்ணிடுறாங்க. இப்போது இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எப்போ சிறப்பு ரயில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு அதிகப்படியான சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தாலும் கூட இந்த ஆண்டு ஒரு முக்கியமான கோரிக்கை அப்படிங்கிறது நிலவி கொண்டிருக்கிறது, வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டுமே இந்த கடைசி நேரத்தில் சிறப்பு ரயில்களுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடுறாங்க. அதில் பெரும்பாலும் டியூட்டிக்கு போன நேரத்தில் அறிவிப்பு வெளியிட்டுட்டு அது ஓப்பன் ஆகும்போதே ஃபுல்லாக எடுத்து திரும்ப வந்து பார்க்கும்போது அந்த சிறப்பு ரயிலில் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் தான் இருக்கிறது. ஆனால் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே சிறப்பு ரயில்களை அறிவிக்கணும். ஏன் அப்படி அறிவிக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கிறாங்க அப்படின்னா அது ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா அடுத்த சிறப்பு ரயில் அறிவிப்பதற்கு காலம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். இப்போது கடைசி நேரத்தில் அறிவிக்கிறதுனால எல்லா மக்களுமே அந்த ரயிலை தான் பயன்படுத்த வேண்டும். இப்போது ரிசர்வேஷன் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக அன்ரிசர்வேஷனில் தான் போக வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த டயத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கூட்டம் நிரம்பி வழியக்கூடிய காட்சியை நாம் பார்க்க முடியும். அதுலேயும் குறிப்பாக எக்மோர்லேருந்து கிளம்பும் போதே கூட்டம் வரிசையில் நின்று தான் ஏற்றுவாங்க. அதில் ஊடையில் தாம்பரத்தில் ஏறுறது இல்லை செங்கல்பட்டில் ஏறுறது இந்த மாதிரியான சூழ்நிலை அப்படின்னா ஏற்புடையதாக இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின் கிளம்புனாலும் சரி, எக்மோர்லேருந்து கிளம்புனாலும் சரி, தாம்பரத்துலேருந்து கிளம்புனாலும் சரி, ஒரு வாரத்திற்கு முன்பாக அறிவிப்பதை விட ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும். இது தீபாவளி பண்டிகைக்கு மட்டுமல்ல, எல்லா காலங்களிலுமே இது தொடர்ந்து பின்பற்றப்படுமானால் அதிகப்படியான மக்கள் பயனடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. 2 ரயில்கள் இயக்கப்படும் இடத்துல ஒரு 4 ரயில்கள் இயக்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி அறிவிச்சிட்டா எப்படியும் ஒரு நாள்லேயே டிக்கெட் ஃபுல்லாகிடும், அதற்கடுத்தும் காத்திருப்போர் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்படி அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதன் மூலமாக அதிக கட்டணம் கொடுத்து பேருந்துகளில் செல்ல வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்காது. பொதுமக்கள் மத்திய அரசிற்கு விடுத்திருக்கக்கூடிய கோரிக்கை, இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகைக்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே சிறப்பு ரயில் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு அது பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால கூடிய விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதுவுமே உறுதியான தகவல் அல்ல, எதிர்பார்ப்பு மட்டும்தான். மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க, அதை பரிசீலனை பண்ணுவோம்னு அரசாங்கமும் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிச்சயமாக சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நிலவுகிறது. நிச்சயமாக அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டால் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொலை தூரங்கள்ல இருந்து நம்ம ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு நிம்மதியான பயணத்தை நம்மால் மேற்கொள்ள முடியும். ஏன்னா புக் பண்ணிட்டோம் அப்படின்னா. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.